காதலியே, உன் சிறு சிறு தீண்டுதல் எனக்கு சிறகு முளைக்க வைக்கிறது. சின்ன சின்னதாய் நீ வீசும் புன்னகையானது எனது தேகத்தையே சிலிர்க்க வைக்கிறது. உன் அக்கறையான பேச்சு என் அடிமனதில் அமர்ந்தல்லவா சாமரம் வீசுகிறது. நீ கண் சிமிட்டும் பொழுதெல்லாம் என் கவிதை உலகம் என்னிடம் கைகுலுக்கிக் கொள்கிறது. அது என்ன, நாம் ஒருவரை ஒருவர் காணும் பொழுதெல்லாம் அடுத்தவர் நெஞ்சில் புகை மண்டலம். சரிவிடு, நம் காதல் தேசம் நமக்காக காத்து கிடக்கிறது. வா, அங்கே சென்று சில பூக்களை பறித்து பூப்பந்து விளையாடலாம். அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. tamilthangaraj.